அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பழமொழிகள், உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க மேல பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தெளிவான ஒரு புரிதலுக்காக தான் நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. எப்பவுமே வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை வந்து படிக்கிறோம், பார்க்குறோம், ஒரு பயனுள்ள தகவல்கள் வந்து நம்ம பார்த்துட்டு அதை அப்படியே விடாம அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அதை மற்றவங்களோட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை வந்து நம்ம எப்பவுமே வச்சிருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லித்தரணும். ஸோ இதை நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து கிராமத்துல அடிக்கடி பயன்படுத்துவாங்க. இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளா எதுவும் சொல்றதில்ல, அவங்க சொன்ன பழமொழிகள் நம்ம மறந்ததை திரும்ப வந்து நம்ம ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில தான் நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். சில விஷயங்கள் ஃபாலோ பண்றோம், சில விஷயங்களை ஃபாலோ பண்ண மறந்துட்டோம். ஸோ அதுக்காகவும் இப்போ இருக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து சொல்லித்தரக்கூடிய வகையிலையும் நம்மளுடைய பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த கிராமத்துல பயன்படுத்தக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான். அச்சமில்லாதவன் அம்பலம் ஏறுவான். இப்போ மேலோட்டமா நம்ம பார்த்தோம்னா அச்சம் இல்லாதவன் அப்படின்னா அப்போ பயம் இல்லாதவங்க, அது எல்லாருக்குமே தெரியுது. அப்போ ஏறுவான் அப்படின்னா அந்த ஏறக்கூடியது அப்படிங்கிறது நம்ம அந்த அந்த மீனிங்ல பார்ப்போம். இந்த இடத்துல அம்பலம் அப்படிங்கிறது என்ன? அம்பலம் அப்படிங்கிறது அதுக்கு நிறைய மீனிங் இருக்கு. அதாவது அம்பலம் அப்படிங்கிறது ஒரு ஒரு கோவிலை குறிக்கிற மாதிரி நிறைய பொருள் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா? ஸோ இந்த அதாவது ஒரு பொதுவான ஒரு இடம், அதையும் அது மெயின் பண்ணுது. அதே மாதிரி சில குறிப்பிட்ட இனங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு பட்டமாகவும் இருக்கு. அதாவது சில ஜாதி பிரிவுகளுக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த அம்பலத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து நிறைய மீனிங் இருக்கு. இப்போ இதுல வந்து இந்த அம்பலம் அப்படிங்கிறது முன்னாடி காலங்கள்லாம் மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல வந்து கூடி பேசக்கூடிய ஒரு மண்டபம், அதை தான் அம்பலம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்து ஒரு மீட்டிங் பண்ணுவாங்க இல்லையா? ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு தீர்மானம் கொண்டு வரணும், இல்லை ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த பேசி ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும், இல்லை ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது இந்த இப்போ அந்த பஞ்சாயத்துக்கள் அப்படின்னா சொல்றோம் இல்லையா, பஞ்சாயத்து பண்றாங்கன்னு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முடிவு காண்றதா இருந்தாலும் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்னா கூடி இருப்பாங்க.
அப்ப நம்ம சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். உன்னுடைய நம்ம நார்மலாவே சொல்லுவோம், உன்னோட ரகசியம் எல்லாம் அம்பலம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அம்பலத்துக்கு ஒரு விஷயம் வந்தா, நம்மளை பத்தி ஒரு ரகசியம் வந்துருச்சு அப்படின்னா, அப்ப அங்க எல்லா மக்களும் இருக்காங்க இல்லையா, அப்ப எல்லாருக்கும் தெரிய வந்துரும். அப்போ ரகசியம் அம்பலமானது அப்படின்னு இதுக்குதான் சொல்லுவாங்க. அப்போ அச்சம் இல்லாதவன் தான் அம்பலம் ஏறுவான். அவன் மேல எந்த தப்பும் இல்லை, என் மேல எந்த தவறுதலும் இல்லை, நான் நேர்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல், ஒரு வீரம் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா அங்க நிறைய பேர் கூடியிருக்காங்க, ஆளாளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்கல்ல, பதில் சொல்லணும்ல, நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணணும்ல. அப்போ அதுக்கு அந்த தைரியம் இருக்கணும் அப்படின்றது இதன்படி சொல்லப்பட்டது. இப்போ நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாவே சொல்லுவோம் இல்லையா, இப்ப நம்ம வாழ்க்கையில பயம் இருக்கலாம், பயமே நமக்கு வாழ்க்கையா இருக்கக்கூடாது. அச்சம் அப்படிங்கிறது பயம் தானே. அப்போ இந்த பயம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலயும் இருக்கதான் செய்யுது. டெய்லி லைஃப்ல நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம பயந்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த லைஃப் எப்படி இருக்கும், நம்ம குழந்தைங்க நல்லா வருவாங்களா, நல்லா படிப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையுமா, இல்ல நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகுமா, இப்படி நிறைய கொஸ்டின்கள் நம்ம மனசுக்குள்ள வரும்போது, நம்ம மைண்ட்ல இதெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பயம் வந்துருது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு வந்து பயம் அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஏன்னா பேசிக்காவே தமிழனுக்குள்ள ஒரு, அதாவது வீரம் தான் அவனுக்குள்ள ஒரு பண்பு, ஒரு சிறந்த பண்பே வந்து தமிழர்களுக்கு வீரம். அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வர்றது என்ன அப்படின்னா, சமுதாயத்துல நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது தான். இப்ப திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு, அஞ்சுதல் அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சுவது அஞ்சாமை, எதுக்கு பயப்படணுமோ அதுக்குதான் பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதோ அதுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. அப்போ அறிவு சார்ந்தவர்களோ ஆன்றோர்களோ என்ன பண்ணியிருக்காங்க, எதுக்கெல்லாம் பயப்படணுமோ அதுக்கு பயந்துருக்காங்க. அதுதான் அவங்க செய்யக்கூடிய இது. ஆனா ஒரு முட்டாள்தனமா நம்ம வந்து எதுக்கு பயப்படணுமோ அதுக்கெல்லாம் பயப்படாம நம்ம வந்து ஒரு ஓவர் கான்பிடென்ட்டா நம்ம ஏதாவது பண்ணும்போது அப்போ அந்த இடத்துல தவறு நடக்கு. இப்போ அம்பலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தையே எடுத்துக்குவோம். இன்னைக்கு வயது வித்தியாசம் இல்லாம நமக்கு வந்து எவ்வளவு குற்றங்கள் நடக்கு. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம பயப்படுறாங்களா? பின்னாடி விளைவுகளை வந்து அவங்க யோசிக்கிறாங்களா? அப்போ இதெல்லாம் பயம் இல்லாம செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தானே. அப்போ இது வந்து பின் விளைவுகளை அவங்க யோசிக்காததுனால அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் தானே. நான் நேர்மையா இருக்கேன், நான் தனி மனித ஒழுக்கத்தோட இருக்கேன் அப்படின்னா அவன் பயப்பட தேவையில்ல. என்னை பத்தி யாராவது தவறா பேசுறாங்க, என் மேல எந்த களங்கமும் இல்லைன்னா நான் தைரியமா கேட்கலாம். எனக்கு ஒரு டவுட் இருக்குன்னா நான் கேட்கலாம், கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அப்போ எதுக்கு பயப்படணுமோ, இப்ப ஒருத்தரோட பொருளை நம்ம அபகரிக்கும், இல்ல ஒருத்தரோட சொத்துக்களை அபகரிக்கும், ஒரு பணம் இது பண்றோம், ஒருத்தருக்கு வந்து கேடு செய்யறோம், அவங்க குடும்பத்தை வந்து வம்பாக்குறோம், இதெல்லாம் வந்து ஒரு உறுத்தல் சம்பந்தப்பட்டது. நம்ம மனசாட்சியே நம்மளை உறுத்தும் இல்லையா? அப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு நம்ம பயப்படணும், மனசாட்சிக்கு பயந்து இருக்கணும். அப்பதானே நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்போ எதுக்கு பயப்படணுமோ அந்த விஷயங்களுக்கு நம்ம பயந்து இருக்கணும். இன்னைக்கு அது வந்து இல்லாததுனாலதான் நிறைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல நம்ம குழந்தைங்களுக்கு என்ன நடக்குதோ அதை ஆக்சுவலா வந்து நம்ம சொல்லணும். இப்படித்தான் இந்த சமுதாயம் வந்து இப்ப நான் மட்டும் மாறினா வந்து மாறிடாது, நம்ம எல்லாருமே மாறணும். நம்ம எல்லாருமே மாறினாதான் ஒரு பயமே இல்லாத ஒரு சமூகம் வந்து உருவாக்க முடியும். அப்பதான் நம்ம குழந்தைங்களும் நிம்மதியா இருப்பாங்க. அது வரைக்கும் இது இப்படிதான் நடக்குது, அப்ப இப்படி நடந்ததுன்னா நம்ம இப்படி இருக்கணும், இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம கத்துக்கணும், இப்படி நடந்தா நீங்க இப்படி ரியாக்ட் பண்ணு அப்படிங்கிறது குழந்தைங்க கிட்ட மறைக்காம ஆக்சுவலா டே லைஃப் என்ன நடக்குதோ, நியூஸ்ல எல்லாம் என்ன வருதோ அதெல்லாம் சொல்லி அதுக்கான ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு கொடுங்க. அப்படி சொல்லும் போதுதான் அவங்களுக்குள்ள ஒரு வீரம் வரும். அவங்க வந்து அதை ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, எந்த குழந்தைங்களா, ஆண் குழந்தைங்களா இருக்கட்டும் பெண் குழந்தைங்களா இருக்கட்டும், ரெண்டு பேரையுமே ஒரே மாதிரி பாருங்க. ஸோ அதுலயும் வந்து ஒரு பார்சியாலிட்டி பார்க்க வேண்டாம். அது மட்டும் இல்ல, இந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து தற்காப்பு கலை வந்து கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். எதை சொல்லித்தரமோ இல்லையோ, தற்காப்பு கலை ரொம்ப முக்கியம். ஸோ இது மாதிரி வந்து செய்யும் போதுதான் இந்த சமூகத்துல இது ஒரு அம்பலம் தானே. ஸோ இந்த இதுல மட்டும் இல்ல, எதுலனாலும் நம்ம தைரியமா நம்ம குழந்தைங்களை ஒரு துணிச்சலா முன்னேற்ற முடியும். ஸோ இதுதான் இன்றைய இந்த பழமொழி மூலமா நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு உணர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிய முடியுது. ஸோ வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பழமொழிகள், முக்கியமான விஷயங்கள் அவங்க சொன்னதெல்லாம் நம்ம கொண்டு வருவோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க தாராளமாக கொடுக்கலாம். அது பார்க்கும்போது கூடுதல் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.